ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் காலையிலேயே மகளிர் உரிமை தொகை குறித்த ரொம்பவே முக்கியமான ஹாப்பியான அறிவிப்பை முதல்வர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கு என்ன வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, மகளிர் உரிமை தொகை வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது 1000 ரூபாய் வழங்கிட்டு வராங்க. இந்த நிலையில தற்பொழுது என்ன ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, பிப்ரவரி, மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களுக்கு முன்பணமாக தற்பொழுது 3000, அது மட்டும் இல்லாம கோடைக்கால சிறப்பு தொகுப்பாக 2000, மொத்தமாக 5000 மகளிரோட அக்கௌண்ட்டுக்கு தற்பொழுது அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்கிறாங்க. அதாவது 5000 ரூபாய் தற்பொழுது ஒவ்வொரு மகளிருக்கும் அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு தற்பொழுது அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு சிலருக்கு அந்த 5000 வந்திருக்குது. ஒரு சிலருக்கு இன்னும் 5000 வரவில்லை அப்படின்றக்கான ஒரு குற்றச்சாட்டு வந்து பாத்தீங்கன்னா எழுந்திருக்குது. காலையிலேயே மகளிர் உரிமை தொகை வாங்கும் அனைவருக்குமே 5000 வரவு வைக்கப்பட்டுள்ளதாக முதல்வர் ஐயா அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு 5000 பணம் வந்து விட்டதா இல்லை அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.